வணக்கம் வியூவர்ஸ். திருவனந்தபுரத்தின் அனந்த பத்மநாப சுவாமி உலகின் பணக்கார சுவாமி. இது நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒண்ணு. பெருமாள் இங்க நின்று, கிடந்து, அமர்ந்து ஆகிய மூன்று கோலங்கள்ல காட்சி தராரு. மூலவர் விக்கிரகம் பனிரெண்டாயிரத்தி எட்டு சால கிராம கற்களால ஆனது. இப்படி வழக்கமான பாணியில இந்த கோயிலை நாம இப்போ பார்க்க போறது இல்ல. ஆனா அதற்கும் மேல வித்தியாசமான கோணத்துல அணுக போறோம். வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். தாழ்த்தப்பட்ட மக்களும் நுழைந்து வணங்க முதன் முதலா அனுமதி அளித்தது அனந்த பத்மநாப சுவாமி கோயில் நிர்வாகம்தான். பதினேழாம் நூற்றாண்டுல திருவிதாங்கூர் மன்னர் மார்த்தாண்டவர்மா தனது ராஜ்யம், செல்வம், சொத்துக்கள் இப்படி அனைத்தையும் பத்மநாபருக்கு தானமா எழுதி தந்து சமர்ப்பணம் செய்தாரு. அப்போ இருந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் தலைவரா இந்த பத்மநாப சுவாமி தான் கருதப்படுறாரு. இங்க மூலவர் சிலையிலிருந்து இருபது அடிக்கும் கீழே ஆறு நிலவறைகள் இருக்கு. இத A B C D E எஃப்னு கோயில் நிர்வாகம் பெயரிட்டும் இருக்கு. இதுல இ எஃப் நிலவறைகள் தினமும் திறக்கப்படும். ஏன்னா இதுலதான் சுவாமியின் தினசரி அலங்காரத்துக்கு தேவையான ஆடைகளும் நகைகளும் வைக்கப்பட்டிருக்கு. சிடி நிலவறைகள் கோயில் திருவிழாக்களின் போதோ அல்லது முக்கிய நிகழ்ச்சிகளின் போதோ வருடத்திற்கு மூன்று முறை மட்டுமே திறக்கப்படும். இதுல முக்கிய திருவிழாக்களின் போது மட்டுமே அணியும் சுவாமிக்கான ஆடை அணிகலன்கள் இருக்கு. ஆனா மீதி இருக்கும் ஏபி நிலவறைகள் கடந்த நூத்தி ஐம்பது வருஷமா திறக்கப்படாம தான் இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி ஏழுல கேரளாவை சேர்ந்த சுந்தர்ராஜன் அப்படிங்கிற வழக்கறிஞர் அனந்த பத்மநாப சுவாமி கோயில்ல அனந்த நிதி இருக்குன்னும் அது தினமும் கொஞ்சம் கொஞ்சமா திருடப்படுதும்னும் உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்தாரு. அப்போதான் கோயில்ல ஒரு தங்க முலாம் பூசப்படும் இயந்திரமும் தற்செயலா கண்டுபிடிக்கப்பட்டது. இதிலிருந்து இங்க கொஞ்சம் கொஞ்சமா சுவாமியின் நகையை திருடிட்டு போலி நகைகளை மாத்தி வைக்கிறது உலகுக்கு தெரிய வந்தது. அதனால கோயிலின் எல்லா நிலவறைகளையும் உடனடியா திறந்து அதில் இருக்கும் நகைகள் எவ்வளவுன்னு இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளருக்கு கோயில் நிர்வாகம் அறிக்கை தரணும்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து ஆறு வழக்கறிஞர்கள், ரிசர்வ் பேங்க் இந்தியாவை சேர்ந்த ஊழியர்கள், ஜெர்மன் தொழில்நுட்பத்தோட வந்த அறிவியலாளர்கள்னு இந்த குழு ஒவ்வொரு கதவா திறந்து நகைகளை எண்ண ஆரம்பிச்சது. சி டி இ எஃப் ஆகிய நிலவறைகளை தொடர்ந்து அதிலிருக்கும் தங்கத்தை எண்ணிய பிறகு பி கதவுக்கு இக்குழு வந்தது. இரும்பாலான இரு பாம்புகளை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருந்த இந்த கதவு எத்தனை முயற்சி செஞ்சும் திறக்கப்படல. அதனால அக்குழு ஏ நிலவறைக்கு போனது. தொடர்ந்து ஏழு மணி நேரம் சமீபத்திய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்த ஏ கதவை திறந்த போது அங்கு குப்பையை தவிர வேற எதுவும் இல்லை. ஆனா அதனை சுத்தம் செய்து பார்த்தா அதிலிருந்து பாதாள அறைக்கு போக ஒரு வழி இருந்தது. அதன் வழியா போய் பார்த்தா உலகின் எட்டாவது அதிசயம் வெளிச்சத்துக்கு வந்தது. கிராம் இல்ல, கிலோகிராம் இல்ல, டன் டன்னா தங்க நகைகள், மூட்டை மூட்டையா வைரங்கள், நவரத்னங்கள், கிரீடங்கள், தெய்வ சிலைகள்னு எல்லாம் கண்டறியப்பட்டது. இதனோட மதிப்பு எவ்வளவு தேரும்னு இதுவரை யாராலும் சொல்ல முடியல. இன்னும் இங்க தங்கம் கணக்கிடும் பணி தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இந்நிலையில திறக்கப்படாத அந்த பி கதவை உடனடியா திறந்து பார்க்குமாறும் அதில் உள்ளவைகளையும் மதிப்பிடுமாறும் கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதனால இந்த பி நிலவறைக்குள்ள என்னென்ன இருக்கலாம்னு எல்லோருக்கும் ஆவல் கூடியிருக்கு. நாகபந்தத்தோட இருக்கும் இந்த பி கதவு கர்ப்பகிரகத்துக்கு மிகவும் பக்கத்துல இருக்கு. சில கையெழுத்து பிரதிகளின்படி இப்போ கிடைச்ச புதையலை விட ஐந்து மடங்கு அதிகமான புதையல்கள் பி நிலவறையில இருக்கிறதா கருதப்படுது. அதாவது பல லட்சம் கோடிக்கும் மேல. அல்லது அங்க ஏதாவது விஷம் வாய்ந்த பொருட்கள் மற்றும் அணுகுண்டு இருக்கலாம்னு, அதனாலதான் நாகபந்தனத்தை போட்டிருக்காங்கன்னு பெரியவங்க சொல்றாங்க. மேலும் இந்த கதவை திறக்க முயற்சிக்கிறவங்க செத்துடுவாங்கன்னும் ஒரு சாபம் இருக்காம். இதற்கு சாட்சியா ஏ நிலவறையே திறந்த ஒரு வாரத்திலேயே உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்த சுந்தர்ராஜன் உடல் நல குறைவா காலமாயிட்டாரு. நூறு வருஷத்துக்கு முன்னாடி சில பேர் பி நிலவறைய திறக்க முயற்சி செஞ்சாங்க. அப்போ சில நாகப்பாம்பு அவங்களை துரத்தி விட்டுடுச்சாம். தவிர கதவை திறக்க முயற்சிக்கும் போதெல்லாம் கடல் அலைகளின் சத்தமும் நாகங்களின் புஸ் புஸ் என்ற ஒலியும் கேட்குதாம். உண்மையிலேயே இந்த கோயிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவுல கடல் இருக்கு. அதனால இந்த கதவை திறந்தா சுனாமி வந்து இந்த உலகமே அழிஞ்சிடும்னு பெரியவங்க சொல்றாங்க. மேலும் மற்ற ஐந்து நிலவறைகளை தவிர மூலவருக்கு இந்த பி நிலவறை ரொம்பவும் பக்கத்துல இருக்கு. அதனால கடவுளுக்கு மிகவும் முக்கியமான பொருள் ஏதாவது ஒண்ணு இங்க இருக்கலாம்னு பூசாரிகள் நம்புறாங்க. அதை விடவும் அனந்த பத்மநாப சுவாமி கோயிலே முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு சொந்தமானதுதான். இதற்கான ஆவணங்கள் தான் பியில இருக்குன்னு தமிழக ஜோசியர்கள் கணிச்சு கூறுறாங்க. எல்லாம் சரி, இவ்வளவு தங்க நகைகள் இங்க எப்படி வந்தது? திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு வந்த கடவுள் நிதி, படையெடுப்புகளால கொள்ளையடிச்ச நிதி மற்றும் வேற்று நாட்டு மன்னர் தந்த பரிசு பொருட்கள், ராணியின் அணிகலன்கள், கருப்பு தங்கமான மிளக உலகெங்கிலும் கேரளா இறக்குமதி செஞ்சதால வந்த நிதி, இவைகளைத்தான் திருவிதாங்கூர் அரசு பத்மநாப சுவாமி கோயில்ல ஆறு நிலவறைகள்ல மறைச்சு வச்சாங்கன்னு நம்புறாங்க. மேலும் முகலாய படையெடுப்பு, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம், இதனால கோஹினூர் வைரம் உட்பட பல இந்திய பொக்கிஷங்கள் தொடர்ந்து களவாடப்பட்டது. ஆகையால இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து மேற்கண்ட நிதியை பாதுகாக்கணும்னு தான் அனந்த பத்மநாப சுவாமி கோயிலின் ஆறு நிலவறைகள்ல அதை போட்டு பூட்டி மறைச்சு வச்சு யாரும் திறக்க கூடாது, மீறி திறந்தா அழிஞ்சு போயிடுவாங்கன்னு திருவிதாங்கூர் ராஜா பயமுறுத்திட்டும் இருந்தாராம். இருந்தாலும் வழக்கறிஞர் சுந்தர்ராஜனின் புரட்சிகரமான முயற்சியால ஐந்து நிலவறைகளின் ரகசியம் வெளியே வந்திருக்கு. பாக்கி ஆறாவது உச்சநீதிமன்றம் விரைவில் திறக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.